Hello learners, welcome to Yadhum Arivom. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு பார்க்கலாமா? பெண்கள் இல்லாமல் இந்த உலகம் தனித்து இயங்க முடியாது அப்படின்றது தாங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஆணாதிக்கம் நிறைஞ்ச இந்த சமுதாயத்திலிருந்து பெண்களுக்கான உரிமைகளை வென்றெடுத்த நாள் தான் இந்த மகளிர் தினம். வீட்டை விட்டே பெண்கள் அந்த காலத்தில் வருவதுக்கு யோசிப்பாங்க. அந்த நிலைமை இப்போ முழுவதுமாக மாறி வானில் பறக்கும் அளவுக்கு பெண்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய விஷயங்க. உலக மகளிர் தின கொண்டாட்டங்களுக்கு முன்னாடி உலகத்துல பல்வேறு நாடுகள்ல இருந்த பெண்களுடைய நிலைமை எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கலாம் வாங்க. England, America, France, Germany, Russia, Australia, Denmark ஆகிய நாடுகளில் ஆணாதிக்கம் அளவு கடந்த நிலையில ஆக்கிரமிச்சிருந்ததுன்னே சொல்லலாங்க. அடிமைத்தனத்துல ஆண் பெண்ணு அப்படின்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. ஆனாலும் கூட பெண்களுக்கு அளவு கடந்த துயரங்களையும் வேதனைகளையும் சந்திக்க நேரிட்டது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஒரு வேலையை ஆண்கள் செய்ய ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் கூலி வாங்கினாங்க. ஆனா பெண்களுக்கு அதுல பாதி கூட இல்லாம கால்வாசி இருபத்தஞ்சு காசு மட்டும்தான் கிடைச்சதுங்க. அதே போல வயல்ல பெண்கள் நடவு பணிகள்ல ஈடுபடும் போது குனிஞ்சே தாங்க வேலை பார்க்கணும். ஓய்வுக்காக ஒரு கணம் நிமிர்ந்தா கூட முதலாளி வர்க்கத்தோட சவுக்கடி பெண்களின் உடல் முழுவதும் பதம் பார்த்துடுங்க. ஸோ இப்படி இருந்த காலகட்டத்திலிருந்து மகளிருடைய விடுதலைக்காகவும் அவங்களுடைய சுதந்திரத்துக்காகவும் எப்படி பாடுபட்டு விடுதலை வாங்கினாங்க அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ முதல் தடவையாக seventeen eighty nine June fourteenth அன்னைக்கு பிரெஞ்சு புரட்சியின் போது பாரிஸில் இருக்க பெண்கள் எல்லாமே போர்க்கொடியை உயர்த்தி முழக்கமிட்டாங்க. இதுதான் அவங்களுடைய போராட்டத்துக்கான முதல் தொடக்கமாக இருந்துச்சுங்க. அடுத்த கட்டமாக நைன்டீன் நாட் எயிட் மார்ச் எட்டாம் தேதி அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் வேலை நேரத்தை குறைக்கவும் உழைப்புக்கான கூலியை உயர்த்தவும் வாக்களிக்கும் உரிமையை வழங்குமாறு போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கப்புறமா நைன்டீன் டென்னில் பெண்களின் சர்வதேச மாநாடு நடந்ததுங்க. அந்த மாநாட்டில் தான் கிளாரா ஜென்கின்றவங்க மார்ச் எட்டாம் தேதியை சர்வதேச மகளிர் தினமாக அனுசரிக்க யோசனையை முன் வச்சாங்க. ஸோ இதை தொடர்ந்து நைன்டீன் லெவனில் ஆஸ்திரேலியா, டென்மார்க், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் உலக மகளிர் தினத்தை கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஆனாலும் கூட நைன்டீன் செவன்டி ஃபைவ் மார்ச் எட்டாம் தேதி தான் உலக மகளிர் தினமாக ஐநா அங்கீகரிச்சதுங்க. ஸோ அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆஃப் உமன்ஸ் டேவை செலப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய தீம் என்னன்னு பார்த்தோம்னா, invest in women, accelerate progress. பெண்களின் மீதான முதலீடு முன்னேற்றத்தை துரிதப்படுத்துகிறது அப்படின்றது தாங்க இதோட அர்த்தம். ஸோ சமூகத்தில் உள்ள தடைகளை தகர்த்தெறிந்து வீடு முதல் நாடு வரை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு என் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.